நீங்க இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு மாற்றம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நீங்க தேடி வந்திருப்பீங்க இல்லையா? ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ நிறைவடையும் போது நீங்க உங்க வாழ்க்கையை மேன்மையடைவதற்கான வழியை தெரிஞ்சிருப்பீங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோவை பாருங்க.
இளைஞர்கள் வந்து நிச்சயமா மேனிஃபெஸ்ட் பண்ணணும். நம்ம என்னவா வாழ்க்கையில ஆக விரும்புறோம், நம்ம என்ன சாதிக்க விரும்புறோம் அப்படிங்கறத நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும், நம்ம நம்பணும்.
இதுல தனுஷ் அவர்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, நீங்க நினைக்கிறது எல்லாத்தையுமே அடைய முடியும் அப்படின்னும், நான் என்னோட வாழ்க்கையில ஒரு பெரிய நிலைமைக்கு வந்ததுக்கு காரணமும் இந்த மேனிஃபெஸ்டேஷன்னால தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த ஒரு விஷயத்தை பத்தி தனுஷ் மட்டும்தான் சொல்றாரா அப்படின்னா அது கிடையாது. இந்த உலகத்துல சாதிச்ச நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்தை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. உதாரணமா கிரிக்கெட் வீரர் Shane Watson, Vijay Sethupathi, Bill Gates, இவங்க எல்லோருமே இதை பத்தி அழகாகவும் தெளிவாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது லா ஆஃப் அட்ராக்ஷனில் வரும். ஸோ அப்படின்னா என்ன, அதை எப்படி நமக்கு சாதகமாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு விஷயம் சொல்லட்டா, உங்களால் எதையும் உருவாக்கும் சக்தி ஏற்கனவே உங்களுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்ல நம்ப முடியுதா? நீங்கள் நம்பி தாங்க ஆகணும். அதை வெளிப்படுத்தும் நேரம் தான் இது. இன்னைக்கு நான் சொல்ல போகிறது 24 மணி நேரத்துக்குள்ள எந்த ஒரு விருப்பத்தையும் எப்படி மனதின் சக்தியால் ஈர்க்கலாம் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது மாயம் இல்லை, இது யூனிவர்ஸோட இயற்கை சட்டம், லா ஆஃப் அட்ராக்ஷன். உன் எண்ணங்கள், உணர்வுகள், நம்பிக்கை இவை எல்லாம் ஒன்றா சேர்ந்தா வாழ்க்கை மாற்றம் நிச்சயம். இப்போ இந்த வீடியோவை பார்க்கும்போது ஜஸ்ட் நார்மல் வீடியோன்னு நினைக்காம உங்கள் வாழ்க்கையோட திருப்புமுனை வீடியோவாக நினைங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும் அப்படின்னா இந்த வீடியோவை முழுமையாக எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் பாருங்க. இப்போ உங்கள் கண்களை மூடுங்க, ஆழமாக மூச்சை இழுத்து மெதுவாக விடுங்க. இப்போ நீங்களே உங்களோட வாழ்க்கையை மாற்ற வர வழியில் நிற்கிறீங்க. எத்தனையோ பேர் வாழ்க்கையை மாற்ற முயற்சி செய்கிறாங்க, ஆனால் சில பேருக்கு மட்டும் அதிசயம் நடக்குது. அந்த வேறுபாடு என்னன்னு தெரியுமா? அது அவங்களுடைய நம்பிக்கை. இந்த நிமிஷம் நீங்க கேட்குறீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் உங்களோட பேசுது அப்படின்னு அர்த்தம். அது சொல்றது என்னன்னா, உன் மனம் உருவாக்கும் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதை. இதுதான் அது சொல்றது. நீங்க தினமும் நினைக்கிறத யூனிவர்ஸ் கவனிக்குது. அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். நீங்க தான் உங்களோட வாழ்க்கையோட எழுத்தாளர். நீங்க அதில் என்ன எழுதுறேன்னு தான் தீர்மானிக்கணும். லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்ன?
லா ஆஃப் அட்ராக்ஷன், அதாவது ஈர்ப்பு சக்தியின் சட்டம். அது சொல்றது ஒரே விஷயம்தான். நீ என்ன நினைக்கிறாயோ அதையே ஈர்க்கிறாய். நீ பயம் நினைத்தால் பயத்தை ஈர்க்கிறாய். நீ நம்பிக்கை நினைத்தால் நம்பிக்கையோடு சம்பவங்களை ஈர்க்கிறாய். உங்களோட மனம் ஒரு ரேடியோ டவர் மாதிரி. நீங்கள் எந்த ஃப்ரீக்குவன்சியில் டியூன் பண்ணுறீங்க அப்படிங்கிறத தான் யூனிவர்ஸ் தெரிஞ்சுக்குது. அதனால தான் சில நேரம் நீங்கள் சிந்திக்காமலேயே ஒரு விஷயம் நடந்தது போல தோணும். அது நிஜம்தான். யூனிவர்ஸ் உங்களோட எண்ணங்களுக்கே பதில் தருது. அதனால் இதை ஒரு சட்டம் போல புரிஞ்சுக்கோங்க. இது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, இது ஒரு எனர்ஜி மெக்கானிசம். உணர்ச்சி மற்றும் அதிர்வலை. நம்மளோட உணர்ச்சிகள் தான் நம்மளை மாற்றும் எனர்ஜி. நம்ம நான் இதை பெறுவேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே ஒரு சந்தேகம் வரும். ஆனால் அது சாத்தியமா அப்படின்னு ஒரு சந்தேகமே ஃப்ரீக்குவன்சியை டவுன் பண்ணிடும். அதனால் உங்கள் உணர்ச்சியை மாற்றணும். நம்பிக்கை, நன்றி, உற்சாகம், இந்த 3 வைப்ரேஷன்களும் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு உணவு மாதிரி. ஒவ்வொரு நாளும் 2 நிமிஷம் நீங்கள் உங்களுக்குள்ளேயே இந்த ஒரு விஷயத்த சொல்லுங்க. நான் பெற தகுதியானவன், நான் தயாராக இருக்கிறேன், நான் ஏற்கனவே பெற்றுவிட்டேன். இந்த வரிகள் ஒரு மந்திரம் மாதிரி வேலை செய்கிறது. அதனால தினசரி இதை உங்க மனசுக்குள்ளேயே நீங்க சொல்லிக்கோங்க. 24 மணி நேர டெக்னிக், நடைமுறை வழிமுறைகள். இப்போ நம்ம 24 ஹவர்ஸ் Manifestation Technique ஆரம்பிக்கலாம். Step 1, decide clearly. தெளிவாக முடிவு பண்ணுங்க. நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறது என்ன? அதுக்கு முன்னாடி உங்க மனசு சின்ன சின்ன கேள்விகளால் தெளிவாக்கணும். அது என்னன்னா, நான் ரொம்ப ஆவலோட விரும்புறது என்ன? அது எனக்கு வந்தா நான் எப்படி உணருவேன்? அது என்னுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றும்? இந்த 3 கேள்விகளுக்கும் நேர்மையாக பதில் சொல்லுங்க. மனசுல மட்டும் இல்லை, வாயிலையும் சொல்லுங்க. நீங்க உங்களுக்குள்ளேயே கேட்டுக்கோங்க. ஆம், இதுதான் எனக்கு தேவைன்னு உறுதியாக சொல்லுங்க. இப்போ கையில் ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, அல்லது மொபைல் நோட்ஸ் ஓப்பன் பண்ணுங்க. அதில் எழுதணும், நான் நன்றி சொல்கிறேன், ஏன்னா இன்னைக்கு எனக்கு 10,000 ரூபாய் 24 மணி நேரத்தில் கிடச்சிருக்கு. உதாரணமாக, நான் நன்றி சொல்கிறேன், இன்று அன்எக்ஸ்பெக்டடாக எனக்கு 5000 ரூபாய் கிடைச்சது. அப்படி இல்லைனா, நான் நன்றி சொல்கிறேன், இன்று எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்து சேர்ந்துச்சு. இந்த மாதிரி எழுதுங்க. அதுக்கப்புறம் அதை 2லேருந்து 3 தடவை ஸ்லோவாக படிங்க. அது உங்களோட மனசுக்குள்ள மெல்ல நுழையட்டும். நீங்க சொல்லும்போது அந்த சுச்சுவேஷனை உண்மையாக நடந்த மாதிரி ஃபீல் பண்ணுங்க. இந்த ஸ்டெப்ல முக்கியமானதே பிலீவபிலிட்டி தான். அதாவது நீங்க விரும்புகிற விஷ் உங்களோட மனசுக்கு நம்பத்தக்கதாக இருக்கணும். முதல் நாள்லேயே பெரிய ஆசை வேணாம், ரியலிஸ்டிக்கான விஷயத்தால ஆரம்பிங்க. அதுதான் உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் அக்செப்ட் பண்ணும். இப்படி டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணால் உங்கள் மைண்டுக்கு மேனிஃபெஸ்டேஷன் ஒரு ரியல் ப்ராசஸ் மாதிரி ஆகிடும். அப்புறம் பெரிய விஷயங்களும் எளிதாக வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டெப் நம்பர் 1ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக முடிவு செய்யும் போது செய்ய வேண்டிய ஆக்ஷன். உங்கள் விஷயம் எழுதி அதை 3 முறை வாசிச்சு சொல்லுங்க. அதை சொல்லும்போது நான் இதை பெற்றுட்டேன்னு ஃபீல் பண்ணுங்க. அதன் பிறகு அந்த ஃபீலிங்கை மனசுக்குள்ள ஆங்கர் பண்ணுங்க. அது எப்படி?
உங்களுக்கு அந்த ஃபீலிங் வரும்போது மூச்சை ஆழமாக இழுத்து கைகளை கிட்ட வைங்க. பின்னாடி அதை நினைச்சா போதும், அதே எனர்ஜியாக திரும்பும். Step number 2, visualise. கற்பனை செய்தல் மற்றும் உணர்வுகளை உருவாக்குதல். இப்போ நீங்க உங்க விஷய தெளிவாக முடிவு பண்ணிட்டீங்க. அடுத்து அதை கற்பனையில் உயிரோட்ட பார்க்கணும். லா ஆஃப் அட்ராக்ஷனில் இதுதான் உண்மையான மந்திரம். How to visualise. சும்மா கண்களை மூடிக்கோங்க, மூச்சை ஆழமாக இழுத்து மெதுவாக விடுங்க. இப்போ உங்கள் விஷ ஆல்ரெடி நடந்த மாதிரி நினச்சி பாருங்க. உதாரணமாக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது ஒரு கால் அப்படின்னா அந்த ஃபோன் ரிங் அடிக்கிற சவுண்டை கேளுங்க. ஸ்க்ரீனில் அந்த பெயர் தெரிஞ்ச மாதிரி பாருங்கள். கால் அட்டன் பண்ணும்போது அந்த எக்ஸைட்மெண்ட்டை ஃபீல் பண்ணுங்கள். அல்லது நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது ஒரு மணி ரிலேட்டட் விஷனா நீங்கள் பேங்க் மெசேஜ் ஓப்பன் பண்ணுற மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்கள். அமௌண்ட்டை பார்த்த உடனே மனசில் வரும் அந்த ஆஹா அப்படின்ற ஃபீலிங்கை உணருங்க. இதன் பிறகு Visualisation சேர்க்கக்கூடிய சென்சரி டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். நீங்கள் என்ன பார்க்குறேன்னு இமேஜின் பண்ணுங்கள். அந்த சீனை, எந்த சவுண்ட் கேட்குது, வாய்ஸ், மெசேஜ், டோன், இது எல்லாமே, எந்த ஸ்மெல், டெம்பரேச்சர், லைட் இருக்குது, இது எல்லாமே நிஜமாக ஃபீல் பண்ணுங்க. முக்கியமாக உங்கள் உடம்போட ரியாக்ஷன், உங்கள் இதயம் ஜம்ப் ஆகிறதா, உங்கள் முகம் சிரிக்கிறதா, அந்த உணர்ச்சி ரொம்பவே முக்கியம். இந்த உணர்வு மெதுவாக 2லேருந்து 3 நிமிஷம் மெயின்டைன் பண்ணுங்க. அந்த ஃபீலிங்கை நீங்கள் ஆல்ரெடி அச்சீவ் பண்ணுற மாதிரியான நிலையில் இருக்கிற மாதிரி வாழுங்க. எமோஷ்னல் கனெக்ஷன். விஷுவலைஸ் பண்ணும்போது எமோஷன் சேர்க்கணும். அதாவது நம்பிக்கை, நன்றி, மகிழ்ச்சி, பீஸ். இந்த உணர்ச்சி தான் உங்கள் வைப்ரேஷனை யூனிவர்ஸ் ஃப்ரீக்குவன்சிக்கு இணைக்கும். நீங்கள் காமாக இருங்க. ஒவ்வொரு ப்ரீத்லையும் I am ready to ரிசீவ்னு சொல்லி மூச்சை இழுங்க. மூச்சை விடும்போது I am தேங்க்ஃபுல்னு சொல்லுங்கள். இப்படி 5லேருந்து 6 ரவுண்ட் ப்ரீத் பண்ணுங்க. நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற எனர்ஜி உங்கள் உடம்பு முழுக்க ஓடுது அப்படின்னு உணருங்க. இந்த ஃபீலிங்கை ரிப்பீட் பண்ண வேண்டும்னா ஒரு சின்ன ஹேபிட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உதாரணமாக நீங்கள் கைகளை சேர்க்கும்போது அந்த ஃபீலிங்கை நினச்சிக்கோங்க. அல்லது நீங்கள் thank you சொல்லும் போதெல்லாம் அதே எனர்ஜி நினைவுக்கு வரட்டும். இது ஒரு எமோஷ்னல் ஆங்கராக வேலை செய்யும். இதனால் நீங்கள் எந்த நாளில் எப்போது உங்கள் விஷய பாசிட்டிவ் வைப்ரேஷனில் வைத்துக்கொள்ள முடியும். ஸ்டெப் நம்பர் 3, ரிலீஸ். விடுதல். யூனிவர்ஸுக்கு ஒப்படைங்க. இப்போது நீங்கள் உங்கள் விஷய தெளிவாக ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, அதையும் விஷுவலைஸ் பண்ணி ஃபீல் பண்ணிட்டீங்க. இப்போது அடுத்த மிக முக்கியமான ஸ்டெப் தான் ரிலீஸ். ரிலீஸ்னால் என்னென்னா, நீங்கள் நினச்ச அந்த டிசைரை டைட்டாக பிடிச்சிக்காம யூனிவர்ஸுக்கு ஒப்படைங்க. நீங்கள் ஒரு கடிதம் எழுதுகிற மாதிரி நினச்சிக்கோங்க. அந்த கடிதம் யாருக்குன்னா யூனிவர்ஸுக்கு. அதில் நீங்கள் உங்கள் விஷயம் எழுதி அனுப்பிட்டீங்க. அப்புறம் அதை மறந்துட்டீங்க. அப்படியே நார்மலாக உங்கள் நாள் ஓடுது. அப்புறம் தான் இது வேலை செய்யும். சில பேர் விஷ் பண்ணிட்டதும் தினமும் அதை நடந்ததா நடந்ததான்னு டெஸ்ட் பண்ணுவாங்க.
அது டவுட் எனர்ஜி ஆகி அது பிளாக் ஆகிடும். இதை எப்படி விடணும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். கண்களை மூடிக்கோங்க. மூச்சை ஆழமாக இழுத்து மெதுவாக விடுங்க. இப்போது உங்கள் மனசில் இதை சொல்லுங்கள், யூனிவர்ஸ், நான் இதை உனக்கு ஒப்படைச்சிட்டேன். எப்படி நடக்கும், எப்போ நடக்கும், அதை நீ தீர்மானிச்சுக்கோ. நான் நம்பிக்கையோட காத்திருக்கேன். இந்த வாக்கியத்தை 2 முறை ரிப்பீட் பண்ணுங்க. அதுக்குள்ளேயே உங்களுக்கு பீஸ் வரும். இப்போது ஒரு சிம்பாலிக் எக்ஸசைஸ் பற்றி பார்க்கலாம். ஒரு பேப்பரில் உங்கள் விஷயம் எழுதுங்க. அதை மடக்கி ஒரு மெழுகுவர்த்தி முன்னாடி வைங்க, அல்லது ஒரு சேஃபான இடத்துல வைங்க. அதை பார்த்து போய்விடு, நான் நம்புறேன்னு சொல்லுங்கள். அது உங்களுக்கு ஒரு க்ளோஷர் மாதிரி இருக்கும். இப்போது ஒரு எமோஷ்னல் ப்ராக்டிஸ் ஒன்று பண்ணலாம். மூச்சை ஆழமாக இழுங்க. வெளியே விடும்போது இமேஜின் பண்ணுங்க, உங்கள் விஷ் ஒரு லைட் பால் மாதிரி வானத்துக்கு பறக்குது. அது யூனிவர்ஸ் எனர்ஜியோட மிக்ஸ் ஆகுது. நீங்கள் சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்கள், அது என்னோடது தான். அந்த பீஸ் ஃபீலிங்கை என்ஜாய் பண்ணுங்கள். அந்த காம்னஸில் 30 செகண்ட்ஸ் சும்மா இருங்க. Step number 4, gratitude. நன்றி சொல்லுங்க, உண்மையாக உணருங்க. நன்றி சொல்கிற எனர்ஜி தான் மேனிஃபெஸ்டேஷனுடைய அடித்தளம். நன்றி சொன்னால் உங்கள் வைப்ரேஷன் உயர்ந்திடும். யூனிவர்ஸ் உங்களை இன்னும் அதிகமாக அட்ராக்ட் பண்ணும். இப்போது டெய்லி கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் பற்றி பார்க்கலாம். இப்போது நீங்கள் கண்களை மூடிக்கோங்க. மூச்சை இழுத்து வெளியே விடும்போது சொல்லுங்கள், நன்றி யூனிவர்ஸ், நான் இதை ஏற்கனவே பெற்றுட்டேன். அந்த சென்டென்ஸை ஸ்லோவாக 3 வாட்டி ரிப்பீட் பண்ணுங்கள். ஒவ்வொரு முறையும் சொல்லும் போதும் ஸ்மைல் பண்ணுங்கள். உங்கள் மனசில் அந்த ஹாப்பினஸ் உண்மையாக ஃபீல் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச பிளெஸ்ஸிங்களை நினச்சி பாருங்கள். உங்களுக்கு இன்னும் நல்ல உடல் இருக்குது, வீட்டில் அமைதி இருக்குது, ஒரு நல்ல சாப்பாடு இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணுங்க. அது எல்லாமே எனர்ஜி தான். அந்த பிளெஸ்ஸிங்க்கு நன்றி சொல்லுங்கள். என் வாழ்க்கைக்கே நன்றி, இந்த அனுபவத்துக்கு நன்றி, நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுற சக்திக்கு நன்றி. இந்த நன்றி சொல்கிற ஃப்ளோவில் நீங்களே ஒரு புதிய எனர்ஜி ஜோனுக்குள்ளே போவீங்க. நீங்கள் நன்றி சொல்லும் நேரத்தில் உடம்புல ஒரு லேசான துடிப்பு வரும். அது வேற ஒன்றும் இல்லை, ஃப்ரீக்வன்சி ஷிஃப்ட்டு தான். அந்த எனர்ஜியை ஃபீல் பண்ணுங்கள். அந்த உணர்வை நீங்கள் ஒரு நாள் முழுக்க கேரி பண்ணி பாருங்கள். நீங்கள் கிரேட்ஃபுல்லாக இருந்தால் யூனிவர்ஸ் சொல்லும், இவனுக்கு இன்னும் கொடுக்கணும் அப்படின்னு. அதுதான் law. Step 5, detach and feel good. விடுங்க, மகிழ்ச்சியோடு இருங்க. இப்போ நீங்கள் உங்கள் விஷயம் அனுப்பிட்டு நன்றி சொல்லிட்டீங்க. அப்புறம் நீங்களும் அதிலிருந்து டிட்டாச் ஆகணும். அதாவது அந்த விஷயை பற்றி டெய்லியும் ஸ்ட்ரெஸ் பண்ணாமல் நடந்தாச்சுன்னு ஃபீல் பண்ணி உங்கள் நாளோட லைஃப் என்ஜாய் பண்ணுங்கள். பாசிட்டிவ் ஃப்ளோ மெயின்டைன் பண்ணுற டிப்ஸை பற்றி இப்போ பார்ப்போம். தினமும் உங்களுக்கு பிடிச்ச பாடலை கேளுங்க.
நல்ல விஷயங்களை மட்டும் பேசுங்க. யாராவது காம்ப்ளிமெண்ட் பண்ணால் தேங்க்யூன்னு சொல்லுங்க. வேணா ஒரு ஷார்ட் வாக் போங்க. உங்களுக்கு எதெல்லாம் நல்லா ஃபீல் ஆகுமோ அந்த விஷயங்களை பண்ணுங்க. இப்படி நீங்கள் ஹாப்பி வைப்ரேஷனில் இருந்தால் உங்கள் விஷ் வேகமாக அட்ராக்ட் ஆகும். இப்போ ஒரு சின்ன மைண்ட் ட்ரிக் பற்றி பார்க்கலாம். எல்லாமே நடந்தாச்சுன்னு நினச்சிக்கோங்க. அது ரியாலிட்டியில் நடக்கலாட்டியும் உங்கள் மனசில் அது ஆல்ரெடி ரியாலிட்டி மாதிரி ட்ரீட் பண்ணும். அப்போது யூனிவர்ஸ்க்கு சிக்னல் கிளியராக போகும். இப்போ ஒரு அஃபர்மேஷன் சொல்லி முடியுங்க. இப்போ சொல்லுங்கள், நான் விடுறேன், நம்புகிறேன், நன்றி சொல்கிறேன், என் விஷ் வழியில் வருது, எல்லாமே என் பக்கம் நடக்குது. இதை சொல்லி ஒரு டீப் ப்ரீத் எடுங்க. மூச்சை விடும்போது அந்த காம்னஸை ஃபீல் பண்ணுங்க. இது எல்லாமே தான் நம்மளுடைய இந்த டெக்னிக்கோட முக்கியமான விஷயங்கள். இப்போ ஒரு சின்ன போனஸ் பாயிண்ட்டாக ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அது என்னென்னா, கிரேட்ஃபுல்லாக இருங்க. Be in gratitude. நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் இன்னும் வரலன்னு கவலைப்படாதீங்க. உங்ககிட்ட இருக்கிற விஷயங்களுக்காக நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் 3 விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அது உங்களோட மனசை பாசிட்டிவாக மாற்றும். கிராட்டிடியூட் அப்படின்னா நான் கம்ப்ளீட்டாக இருக்கேன்னு யூனிவர்ஸுக்கு சொல்கிற மாதிரி. அதுக்கு பிறகு யூனிவர்ஸ் சொல்லும், நீங்கள் கம்ப்ளீட்டாக இருக்கீங்க, இதோ இன்னும் கூடுதலாக கொடுக்குறேன். அந்த எனர்ஜியை தினமும் ஃபீல் பண்ணுங்க. நீங்கள் ஃபீல் பண்ணுற கிராட்டிடியூட் தான் உங்கள் மேனிஃபெஸ்டேஷனுக்கு ஃபெர்டிலைசர் மாதிரி. நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்ட மேனிஃபெஸ்டேஷன் என்பது ஒரு மிராக்கிள் அல்ல, அது ஒரு மெத்தட், அது ஒரு science. Thought, belief, energy and சரண்டர்னு சொல்லலாம். நீங்கள் இதை கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணினா 24 மணி நேரத்தில் அப்படியே மேஜிக் நடக்காமல் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையை மாற்றம் காண ஆரம்பிக்கும். யூனிவர்ஸ் எப்போதும் உங்களோட ஃப்ரீக்குவன்சிக்கு பதில் சொல்லும். நீங்கள் பாசிட்டிவாக வைப்ரேட் பண்ணுங்கள், நம்பிக்கையை விடாதீங்க, புதிய ரியாலிட்டியை விஷுவலைஸ் பண்ணுங்கள், பிறகு அதை யூனிவர்ஸுக்கு சரண்டர் பண்ணுங்கள். நீங்கள் அவ்வளோ மட்டும் பண்ணினா போதும், உங்களுக்கு வேண்டியதெல்லாம் ஒரு நாள் இல்லைனாட்டும் உங்களுக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும். முடிவில் ஒரு வார்த்தை மட்டும் நினச்சிக்கோங்க, நீ உன் நினைப்பாக மாறுகிறாய், உன் ஆசை ஏற்கனவே உன்னோட பாதையில் நடக்குது. இன்னுமே உங்களுக்கு பழக்கப்பட்ட வார்த்தையில் சொல்லணும்னா, எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த வீடியோவில் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன்னா என்ன, லா ஆஃப் அட்ராக்ஷனை எப்படி யூஸ் பண்ணி நமக்கு சாதகமாக அதை பயன்படுத்தி நமக்கு தேவையானதை பெறலாம் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ புரியலை அப்படின்னா திரும்பவும் இந்த வீடியோவை போட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.